எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை சுப்பிரமணிய சாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த பொருளோட தாக்கம் எம் எந்த அளவுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றதுங்க. இந்த கோயிலில் உள்ள உத்தரவு பெட்டியில் சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல சென்று குறிப்பால உணர்த்தப்படும் பொருளை வச்சு பூஜை செய்து நூற்றாண்டு வழக்கமாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இவ்வாறு வைக்கப்படும் பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது நடப்பதை முன்கூட்டியே சொல்வதாக அமையும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அடுத்த பொருள் வரும் வரை முந்தைய பொருள் பெட்டியில இடம்பெறும்னு சொல்லலாங்க. கடைசியாக கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி முதல் திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து பூஜை செய்யப்பட்டது. பெயர் தான் சிவன்மலை. ஆனால் இந்த மலை சுப்பிரமணிய சுவாமி என்ற திருநாமத்துடன் கோவில் கொண்டிருக்குது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான் தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோயில்களிலும் இதுவும் ஒன்று. ஒவ்வொரு கோயிலும் ஒரு வழிபாட்டு சிறப்புக்குரியதாக இருக்குங்க. அப்படி சிவன்மலை ஆண்டவர் கோயிலில் புகழ் பெற்றது இங்குள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். இங்கு முருகன் சன்னதி முன்புள்ள மண்டபத்தில் உள்ள ஒரு தூணில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல சென்று ஒரு பொருளை குறிப்பிட்டு அதை இந்த பெட்டியில வைத்து வழிபடும்படி உத்தரவிடுவாரு. அந்த பக்தர் உடனடியாக சிவன்மலைக்கு சென்று அங்குள்ள கோவில் நிர்வாகத்திடம் அதை தெரிவிப்பாரு. அந்த பக்தர் சொல்வது உண்மைதானா, அவர் சொல்லும் பொருளை உத்தரவு பெட்டியில நம்ம வைக்கலாமா என்பதை முருகனிடம் பூக்கட்டி போட்டு உத்தரவு கேட்பாங்க. வைக்கலாமா வைக்கலாம் என முருகன் உத்தரவு அளித்தவுடன் அந்த பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுங்க. இதற்கு தினமுமே பூஜைகள் நடத்தப்பெறும். அடுத்து மற்றொரு பக்தரோட கனவில் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு வரும் வரை முன்பு வைத்த பொருளையே வைத்து பூஜை செய்வாங்க. இது பல காலமாக இந்த கோயிலில் நடைமுறையில் இருந்து வரும் வழக்கம்னு சொல்லலாங்க. ஆண்டவர் உத்தரவு பெட்டி என்றாலே ஏதோ சாதாரண பெட்டி என நினைத்து விடாதீங்க. இந்த கண்ணாடி பெட்டியில என்ன பொருள் வைக்கப்படுகிறதோ அது தொடர்பான தாக்கங்கள் உலக அளவிலோ அல்லது நாட்டிலோ எதிரொலிக்குன்னு சொல்லலாம். இதற்கு முன் மஞ்சள் வைத்து வழிபட்ட போது மஞ்சள் விளைச்சல் அமோகமாக இருந்தது. தண்ணீர் வைத்து வழிபட்ட போது சுனாமி வந்தது. துப்பாக்கி வைத்து வழிபட்ட போது கார்கில் போர் நடந்தது. இதற்கு முன் சமீபத்தில் மண் அகல் விளக்கு வைத்து வழிபட்ட போது திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டது. ஒவ்வொரு முறையும் பக்தர் கனவில் ஒரு பொருள் தோன்றும்.
அதனை சிவன்மலை ஆண்டவர் சந்நிதி முன்பு பூக்கட்டி போட்டு உறுதிப்படுத்துவாங்க. உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது சமுதாயத்தில் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி இன்று வைக்கோல் வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வைக்கோல் சிறப்பாக வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இதனால் மழை வளம் சிறந்து விவசாயம் செழிப்பதுடன் கால்கள் கால்நடைகளுக்கு தேவைப்படும் தீவன பயிர்கள் விளைச்சல் நன்றாக இருக்கும் என சொல்லப்படுறாங்க. வைக்கோல் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கும் ஒரு பொருள்னு சொல்கிறாங்க. இதனால் நாட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கலாம் என்றும் சொல்லப்படுது. இதற்கு முன் திருவோட்டில் திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து வழிபட்டு வந்ததாக சொல்லப்படுது. கடைசியாக கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி முதல் திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து பூஜை செய்யப்பட்டதுங்க. இந்த நிலையில இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வைக்கோல் இடம் பெற்றிருக்குன்னு சொல்லலாங்க. சி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த பக்தர் சபாபதி அறுபத்தஞ்சு கனவுல இதற்கான உத்தரவு கிடைச்சிருக்குங்க. இது குறித்து கோவில் சிவாச்சாரியர் ஒருவர் கூறியது, வைக்கோல் வைக்கிறதுனால தீவனம் பற்றாக்குறை ஏற்படுமா அல்லது அதிகரிக்குமா என போக போகத்தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லுறாங்கன்னு சொல்லலாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைக்கிறதுனால இதனால் விவசாயம் செழித்து விவசாயிகள் நல்ல லாபம் ஈட்டுவாங்க என பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்துக்கிட்டுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் போக போகத்தான் அதோட தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியுங்க. சிவன்மலை கோயிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லலாம். நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துறதுனால மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குதுங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பக்தர்களோட கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருதுன்னு சொல்லலாங்க. பக்தரோட கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா என சுவாமிகளிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூக்களை வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மண், இளநீர், தங்கம், சர்க்கரை, நோ கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு போன்ற பலவிதமான பொருட்கள் வைத்திருக்கு இந்த பூஜை செய்யப்பட்டு வந்ததுங்க. கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி தான் திருவோட்டில் விபூதி ருத்ராட்சம் திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தரோட கனவுல வைக்கோல் வடி வைக்கும்படி உத்தரவு வந்தது. இதை இது உண்மைதானா என அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு பார்த்தாங்க. இது உண்மை என்று வந்ததுனால இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த வைக்கோலானது வைத்து சிறப்பாக பூஜை நடைபெற்று வருதுன்னு சொல்லலாங்க. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறதுங்க. இது பற்றி கோவில் சிவாச்சாரியர் ஒருவர் கூறியது என்ன அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருளை சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைக்கிறதுனால தீவனம் சம்பந்தமாக நிகழ்வுகள் நடக்கும் என புரிந்து கொள்ளலாம். இதன் தாக்கம் போக போகத்தான் தெரிய வரும். இவ்வாறு அவர் தெரிவித்தாங்கன்னு சொல்லலாம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் சிவன்மலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். காங்கேயத்திற்கும் திரு திருப்பூருக்கும் இடையில காங்கேயத்திலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த திருக்கோயில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகளை கொண்ட ஒரு மறை மலைக்கோயிலாகுங்கன்னு சொல்லலாங்க. கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதர் பாடல் பற்ற தலம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவமும் ஸ்கந்தரும் வேறல்ல என்பதை உணர்த்தவே இம்மலை சிவமலை என்று சொல்லப்படுதுங்க. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரணப்பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்திய சிவன்மலை புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த மலையானது சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்ட போது அதிலிருந்து விழுந்த சிறு துண்டு சிவன்மலை எனவும், ஸ்ரீ ஆஞ்சநேயர் சஞ்சீவி பரு பருவத்தை எடுத்து செல்லும் போது அதிலிருந்து உயர்ந்து மூலிகைகள் விழுந்து நிறைந்த மாமலை என்றும் சிறப்பாக போற்றப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையானது முதல் யுகத்தில் பொன்மலையாகவும், இரண்டாம் யுகத்தில் வெள்ளிமலையாகவும், மூன்றாம் யுகத்தில் செம்பு மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் ஆதலால் இந்த படி மாறுவதால் காமரூப ஜோதிகிரி என்றும் ஆன்றோர் அழைப்பாங்க. இந்த மலையில உமையம்மை தவம் புரிந்து வந்ததால சக்தி சிவமலை எனவும் பல்வேறு பெயர்களில் சிறப்பாக அழைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஒரு மாபெரும் சிறப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அதுதான் சிவன்மலை உத்தரவு பெட்டிங்க. அந்த உத்தரவு பெட்டியில் பல்வேறு விதமான பொருட்கள் வைத்து பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குதுங்க. அந்த பெட்டி மரத்தினால் கண்ணாடி கதவு போடப்பட்டிருக்குங்க. இந்த சிறப்பு இந்த கோயிலில் மட்டுமே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த சிவன்மலை சுப்பிரமணிய கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி வைக்கும் வழக்கம் வேறு எங்கேயுமே எந்த கோயிலுமே இதுவரை இல்லாத ஒரு தனிச்சிறப்புன்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை வைக்கோல் வைக்கப்பட்டது தன் நம்பிக்கை என்ன அப்படின்னா, மழை வளம் இந்த ஆண்டு சிறந்து விளங்கவும், விவசாயம் செழிப்படைந்து விவசாயிகள் மகிழவும், உணவு பஞ்சம் இல்லாமல் கிடைக்கவும், கால்நடைகளுக்கு தேவைப்படும் தீவன பயிர்கள் விளைச்சல் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துதுன்னு சொல்லலாங்க.
அனைத்து சீவராஜிகளும் நன்றாக இருக்க வேணும் அப்படின்னா என்ற நம்பிக்கையுடன் இந்த வைக்கோலானது வைக்கப்பட்டிருக்குங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது சமுதாயத்தில் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த வ இந்த வருடம் வைத்திருக்கக்கூடிய பொருளானது வைக்கோலுங்க. இதனால் என்னென்ன தாக்கங்கள் நமக்கு ஏற்பட போகுது, இல்லை நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிறத இன் உங்களோட கருத்து என்னவோ அதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து உடனுக்குடன் சென்றடைங்க. நீங்கள் முருகன் பத்திரா அப்படி இருந்தால் கீழே ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்ற வாசகத்தை நீங்கள் மூன்று முறை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. All views, thank you.